நீங்கள் அவளோடு எதிர்பார்த்திருக்கின்ற ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன் அது இதுவாகத்தான் இருக்கும் பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கையிலே தவிர அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை அதனாலே போராட்டத்தை அறிவுங்கள் அதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் நிச்சயமாக போராட்டத்தை அறிவிப்போம் இதுவரை நடந்திராத போராட்டம் அதுவாகத்தான் இருக்கும் ஆக சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி மயிலே மயிலே என்றால் அது போலாது இறகு போலாது அதனாலே அதுக்கு அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல ஆக அந்த போராட்டத்துக்காக நாம் எவ்வளவு தியாகத்தையும் செய்வதற்கு நாம்